1936ஆம் ஆண்டு எம்.கே. ராதா நாயகனாக நடித்து வெளியானது சதி லீலாவதி என்ற திரைப்படம். அந்த திரைப்படத்தின் மூலம்தான் எம்ஜிஆர் திரைத்துறையில் நடிகராக அறிமுகமானார். சதிலீலாவதி திரைப்படம் வெற்றியடைந்திருந்தாலும் அடுத்தடுத்து எம்ஜிஆருக்கு அதே போன்ற கேரக்டர்கள் தான் கிடைத்துள்ளது. அதனால் நடிக்கலாமா வேண்டாமா என்ற எண்ணத்திலேயே பல பட வாய்ப்புகளை தவறவிட்டுள்ளார் எம்ஜிஆர். அதே சமயம் வித்தியாசமான கேரக்டர்களில் சில படங்களில் துணை நடிகராகவும் நடித்துள்ளார். எம்.கே. தியாகராஜ பாகவதர் நடிப்பில் வெளியான அசோக் குமார் திரைப்படத்தில் அவரது கண்களை எடுக்கும் பணியாளாக எம்ஜிஆர் நடித்திருந்தார். பல போராட்டங்களுக்கு பிறகு 1947ஆம் ஆண்டு வெளியான ராஜகுமாரி திரைப்படம்தான் எம்ஜிஆர் அவர்கள் நாயகனாக நடித்த முதல் திரைப்படம். இந்த படத்திற்கு முன்பே ஒரு படத்தில் நாயகனாக நடித்து வந்த எம்ஜிஆரை நீக்கிவிட்டு அந்த படத்தில் பி.யு. சின்னப்பாவை நாயகனாக வைத்து அந்த படத்தை எடுத்திருந்தனர். இதன் காரணமாக ராஜகுமாரி படத்திலும் அப்படி ஒரு சம்பவம் நடந்துவிடக்கூடாது என்பதில் எம்ஜிஆர் உறுதியாக இருந்துள்ளார். ஆனாலும் கோவையில் நடைபெற்று வந்த இந்த படம் பல தடைகளை கடந்தே தயாராகி வந்துள்ளது. ஒரு கட்டத்திற்கு மேல் எடுத்த வரை படத்தை போட்டு பார்த்த தயாரிப்பாளர் ஜூபிட்டர் பிக்சர் சோமு மற்றும் அவருடன் இருந்த இணை தயாரிப்பாளர்களுக்கு இந்த படம் அவ்வளவாக திருப்தி இல்லை. இதனால் ராஜகுமாரி படத்தை இத்தோடு கைவிட்டு விடலாம் என்று முடிவு செய்துள்ளனர். அதே சமயம் ஜூபிட்டர் பிக்சர் சோமு அவர்கள் ராஜகுமாரி திரைப்படத்தின் பெரும்பாலான படப்பிடிப்பு முடிந்துவிட்டது, இன்னும் கொஞ்சம்தான் பாக்கி இருக்கிறது, மீதி இருப்பதையும் எடுத்துவிட்டு அதன் பிறகு பேசிக்கொள்ளலாம் என்று கூறியுள்ளார். ஜூபிட்டர் பிக்சர்ஸ் அதற்கு முன்பு தயாரித்த இரண்டு படங்கள் தோல்வியை தழுவியதால் அவர்கள் மூன்றாவது தோல்வியை சந்திக்க தயாராக இல்லை என்று சொன்னாலும் ஜூபிட்டர் பிக்சர் சோமு கூறியதை தொடர்ந்து அவர்கள் ஒப்புக்கொண்டனர். இதன் காரணமாக ராஜகுமாரி திரைப்படத்தின் படப்பிடிப்பு தாமதமாக நடந்ததால் அந்த திரைப்படத்தின் படப்பிடிப்பு 18 மாதங்கள் நீண்டுள்ளது. இதனிடையே அந்த திரைப்படத்திற்காக தனக்கு பேசிய சம்பளத்தை முழுவதுமாக வாங்கிவிட்ட எம்ஜிஆர் அவர்கள் அடுத்து படப்பிடிப்பின் போது தங்குவதற்கும் சாப்பிடுவதற்கும் என்ன செய்வது என்று தெரியாமல் அந்த படத்தின் பாதியிலேயே கோவையில் இருந்து சென்னை திரும்பிவிடலாம் என்று யோசித்த எம்ஜிஆர் அதற்காக முயற்சியும் செய்துள்ளார். அப்போது எம்ஜிஆரை சந்தித்த அந்த படத்தின் நடன இயக்குனர் குமார் என்பவர், உங்களை நாயகனாக வைத்து படம் எடுக்க யாரும் தயாராக இல்லை, ஆனால் ஜூபிட்டர் பிக்சர் சோமு உங்களை நாயகனாக மாற்ற வேண்டும் என்று நினைக்கிறார்.
அதனால் அவர் விருப்பத்தின்படி இந்த படத்தில் நடித்து முடிக்காமல் நீங்கள் இந்த ஸ்டுடியோவில் இருந்து வெளியில் செல்லக்கூடாது என்று எம்ஜிஆரிடம் கூறிய அவர் 1800 ரூபாயை எம்ஜிஆரிடம் கொடுத்துள்ளார். மேலும் அவர் எம்ஜிஆரிடம், இந்த பணத்தை உங்களால் முடியும் போது எனக்கு நீங்கள் திருப்பிக் கொடுங்கள், இதை வைத்துக்கொண்டு நீங்கள் படப்பிடிப்பில் கலந்து கொள்ளுங்கள் என்று கூறியுள்ளார். தயாரிப்பாளர்கள் படம் சரியில்லை கைவிட்டு விடலாம் என்று நினைத்த ராஜகுமாரி திரைப்படம் வெளியாகி மிகப்பெரிய வெற்றியை பெற்றதோடு மட்டுமல்லாமல் எம்ஜிஆர் அவர்களுக்கு முன்னணி நாயகன் என்ற அந்தஸ்தையும் கொடுத்தது.